இது நமக்காகவே யோசிக்காம அடுத்தவங்களுக்காகவும் நம்ம யோசிக்கும் போது தான் நம்மளுடைய லைஃபு சந்தோஷமாக இருக்குமே தவிர, படிச்சிருக்கணும், நம்ம வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கணுன்றது அவசியம். அது நம்மளுடைய இதில் கம்பேஷன் இருந்தாலே போதும். அப்போ அந்த ஒரு ஆர்வம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு வந்தது. நாமும் வந்து டாக்டர் ஆகணும், நாமும் படிக்கணும். poongaatru நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். என்னோடய பேர் டாக்டர் ஆயிஷா ஹமீத். எனக்கு இப்போது 76 வயசு. நான் பிறந்தது பெங்களூர். எங்கள் பேரண்ட்ஸுக்கு நான் ஒரே பிள்ளை. ரெண்டு பேரும் வந்து படிக்காமல் உள்ளவங்க தான். எல்லா கிராமத்துலேருந்து, சித்தூர்லேருந்து அவங்க மைக்ரேட் ஆகி பெங்களூருக்கு வந்தாங்க. அவங்களோட ப்ரொஃபஷன், எங்கள் ஃபாதர் வந்து பிரிக்ஸ் கண்ட்ராக்டராக இருந்தாங்க. எங்களோட மதர் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்போ நான் என்னை வந்து எங்கள் மதருக்கு வந்து என்னை அவங்க படிக்காமல் இருக்கிறதுனால படிக்க வைக்கணுன்றது ரொம்ப ஆசை. அதில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள் வந்து டாக்டர் ஃபேமிலி வந்து இருந்தாங்க. அப்போ அவங்கள பார்த்து பார்த்து அவங்க வந்து என்னை எனக்கு காட்டி காட்டி, பாரு அவங்க டாக்டர் எப்படி எப்படி எல்லாம் அவங்களே கார் ஓட்டுறாங்க பாரு, எப்படி இருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரொம்ப எனக்கு வந்து எப்போது தினமும் வந்து அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை காட்டுவாங்க. அப்போ அந்த ஒரு ஆர்வம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு வந்தது. அப்போ நாமும் வந்து டாக்டர் ஆகணும், நாமும் படிக்கணும். பெரிய ஸ்கூல்ல எல்லாம் படிக்கலை. ஸ்கூலில் வந்து ஏன்னா எது பக்கத்தில் இருக்கோ அந்த ஸ்கூலில் தான் எங்கள் அம்மா என்னை போடுவாங்க. பஸ்ஸில் அனுப்புறதுக்கு பயம், ஸ்போர்ட்ஸுக்கோ இது அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸுக்கெல்லாம் வந்து என்னை அனுப்புறதில்லை. ஸ்கூலில் டூர் போகிறதா இருந்தாலும் அனுப்புறதில்லை. கேர்ஃபுல்லாக வந்து செக்யூர்டு இதாக வந்து என்ன வளர்த்தாங்க. பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து 10th நல்லா மார்க்ஸ் வந்தது. அப்புறமா எங்கள் ஃபாதருக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு நான் வந்து கொஞ்சம் நல்லா படிக்கிற பிள்ளைன்னு சொல்லி. அப்புறம் மார்க்ஸ் பார்த்து, சரிம்மா நீ படிக்கிறது அந்த படி. அவங்களால கிராமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன நினச்சாங்க, அவங்க பிள்ளைய கல்யாணம் முடித்து வச்சு நாம் இது பண்ணிவிடுவோம், நாம் வந்து நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம் ஒரே பிள்ளையாக இருக்கிறதுனால அப்படின்ற நோக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் வந்து நான் படிக்கிறத பார்த்து சரின்னு சொல்லி அப்புறம் நானும் வந்து பெங்களூர் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து நான் படித்தேன். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே ஃபைனல் இயர்லேயே நான் வந்து வீட்டிலையே சின்ன கிளினிக் மாதிரி வச்சு நடத்திட்டு இருந்தேன். அது வந்து எந்த ஒரு நோக்கமும் இல்லை, ஒரு ப்ராக்டிஸ் ஆகட்டும்ன்றது ஒன்று. இன்னொன்று என்ன சொன்னால், நம்மளால் முடிஞ்சது நாம் வந்து அர்ன் பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கள் மதர் வந்து எப்போதுமே அங்கே பக்கத்தில் இருக்கிற நேபர்ஸு அவங்க எதனா நைட் டைம்ஸில் டாக்டர்ஸ் வந்து அவ்வளவு வர்றதில்லை. கூப்பிட்டா வந்து ஹோம் விசிட்டு ஜாஸ்தி வர்றதில்லை. அதனால் இந்த ஹோம் விசிட்டு பண்ணுறதுக்கு அவங்க என்னை வந்து எழுப்பி விடுவாங்க ராத்திரி 12 மணி 1 மணிக்கெல்லாம். அப்புறம் வந்து அவங்க வந்து நான் சொல்லுவேன், இல்லைம்மா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு எப்படின்னா, ஆனால் அவங்க விடுறதே இல்லை. வந்து உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சது எதுக்கு, அடுத்தவங்களை உதவி பண்ணுறதுக்கு தானே, நீ வந்து கண்டிப்பாக நீ வந்து நான் வந்து உன்னோட வர்றேன் வா அந்த அப்படின்னு சொல்லி என்னோட வந்து அவங்க வந்து கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருந்தாலும் அங்கே போய் அவங்களுக்கு இந்த ஆஸ்துமா பேஷண்ட்ஸுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறது, அது அப்புறம் வந்து இந்த ஃபிட்ஸ் பேஷண்ட்ஸுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து என்னை அழைச்சிட்டு போவாங்க. மதர் தான் இன்ஸ்பிரேஷன் டு ஹெல்ப் அதர்ஸ். நாம் எத்தனையோ படிச்சிருக்கலாம், ஆனால் எங்கள் பேரண்ட்ஸ் படிக்காமல் இருந்தாலும் அவங்க கற்றுக் கொடுத்த பாடங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பெனிஃபிட்டு. அந்த இதில் தான் நான் சோஷியல் ஒர்க்குக்கே வந்தேன். நேபர்ஸு டெலிவரிக்கு போகிறாங்க அப்படி இப்படின்னும் போது அவங்க போய் அவங்க வீட்டில் சமைச்சு கொடுக்குறது, பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன உதவிகளெல்லாம் அவங்க எங்கள் மதர் நேபர்ஸுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்பு மட்டுமே வந்து மனுஷனுக்கு வந்து அதனாலே வந்து நாம் வந்து ஒரு பெரிய மனிதர் ஆக முடியாது. அந்த நேச்சுரல் கம்பேஷன், அப்புறம் அடுத்தவங்களுக்கு நாம் வந்து உதவி செய்யணும் அப்படின்ற அந்த கேரக்டரு நம்ம எல்லாருக்கிட்ட இருக்கிறது ரொம்ப முக்கியமானதுன்றது நான் சொல்லிக்கிறேன். ஃபைனல் இயரில் இருக்கும்போது எங்கள் பேரண்ட்ஸ் வந்து கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஃப்ரெண்டு சர்க்கிளில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு அவங்களுக்கு பொண்ணு தேவைப்படுதுன்னு சொல்லி சொல்லி அவங்க அந்த அந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஃபிக்ஸ் பண்ணி அப்புறமா நாம் பெங்களூரில் தான் கல்யாணம் ஆச்சு. பெங்களூர் கல்யாணம் ஆகி அங்கே ஒரு ஓன்லி 1 இயர் தான் இருந்தேன். அப்புறம் வந்து நம்ம ஊருக்கு, அவங்க எங்கள் ஹஸ்பண்டோட ஊர் திருவாரூர், அவங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருந்தனால நான் அவங்க ஒரு 2 இயர்ஸ் வந்து கேப் விட்டுருந்தாங்க. அங்கேயே வந்து ஊரில் எதனா நாம் வந்து ஃபர்டிலைசர் ஃபேக்ட்ரி அந்த மாதிரி எதனா பண்ணலாம் போட்டாங்க. ஆனால் வந்து அது சரியாக வரல. அதனால மறுபடியும் அவங்க வந்து சிங்கப்பூர் கிளம்பிட்டாங்க. சிங்கப்பூர் கிளம்புனதுனால நானும் அவங்களோட போய் ஒரு 15 இயர்ஸ் வரைக்கும் அங்கே இந்த 15 இயர்ஸில் வந்து வந்து போயிட்டு இந்த சென்னை வந்து போவேன் எங்கள் பேரண்ட்ஸை பார்த்துட்டு. சிங்கப்பூரில் வேலை பார்க்கணுன்னு பார்த்தேன். ஆனால் வந்து சிங்கப்பூரில் நம்மளோட இந்தியன் டிகிரி ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால then I have joined some social ஆர்கனைசேஷனில் வாலண்டியராக வந்து சோஷியல் ஒர்க்கு பண்ணிட்டு இருந்தேன். 15 இயர்ஸ் இருந்த பிற்பாடு எங்கள் ஃபாதர் இறந்து போனாங்க. போன பிற்பாடு எங்கள் மதருக்கு துணையாக இருக்கணும், அவங்க ஒண்டி ஆயிட்டாங்க இல்லை அப்படின்னு சொல்லி நானும் வந்துட்டேன். அப்புறமா தான் வந்து எங்கள் மதர் போன பிற்பாடு தான் எங்கள் ஹஸ்பண்டு கூட வந்து நான் ஒண்டி ஆகிட்டேன்னு சொல்லி அப்போ வந்தாங்க. எனக்கு ஒரே ஒரு சன்னு. அந்த சன் வந்து திருவாரூரில் ஒரு சின்ன school, Abdul Kalam Azad the first educational minister, அவங்களோட பேரில் வந்து நம்ம ஒரு இது கட்டணும், ஸ்கூல் கட்டணுன்ற ஒரு ஆர்வத்தில் அவங்க அந்த ஒரு ஸ்கூல் கட்டினாங்க. அது வந்து அந்த இன்சார்ஜ் வந்து பையனும் மருமகளும் எடுத்து நடத்துகிறாங்க. அந்த பிள்ளைங்களும் நம்ம கிராண்ட் சில்ட்ரனும் என்னோட தான் படிச்சுட்டு இருக்காங்க. அங்கே சிங்கப்பூர்லேருந்து வந்த பிற்பாடு கொஞ்ச நாளைக்கு நானும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலான்னு சொல்லி அரும்பாக்கம்ல இது வச்சேன், கிளினிக் வச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால் வந்து என்னுடைய டைமிங்ஸ் வந்து ஈவினிங்கு ஒரு 4 o'clock போயிட்டு 8 o'clock வருது. ஆனால் people use to come only after 8. Timings set ஆகலை எனக்கு. அதனால் அது இது பண்ணிவிட்டு நான் வந்து இந்த சோஷியல் ஒர்க்லேயே ஒரு ஹிதாயா வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லி மாங்காடில் ஒரு ட்ரஸ்ட்டு திறந்து இது பண்ணேன். I am the founder trustee. அதில் வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்கே வந்து ஒரு 40-50 சில்ட்ரன் வரைக்கும் வந்து டே ஸ்காலராகவும் படிக்கிறாங்க. ஹாஸ்டலில் வச்சுருக்கிறோம். அந்த ஹாஸ்டலில் வந்து பிள்ளைங்க 12th வரைக்கும் NIOS 12th வரைக்கும் படிக்கிறாங்க. Computer classes, cooking classes, only for the girls. By God's grace நாம் வந்து இந்த வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நான் வந்து இந்த சேவை மனப்பான்பத்தில் போன காரணமே வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய இதுக்கு ஒரு 45 years 50 years இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் வந்துச்சு. நாம் இத்தனை வருஷம் நாம் இருக்கிறோமே, நாம் என்ன சாதிச்சிட்டோம், நாம் என்ன பண்ணோம் அப்படின்ற ஒரு இது என்ன மனசில் இது பண்ணி குத்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்தவங்களுக்காக நாம் வந்து செய்கிறது தான் நமக்கு வந்து அதில் சந்தோஷமும் இருக்கும். அப்புறம் வந்து we can occupy our selves. எதுவுமே வந்து நமக்கு வந்து சிந்தனைகள் வந்து இதுன்னு சொன்னால் ஒரு லைஃப்னு சொன்னால் எல்லாமே இருக்கும். பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். அப்போ வந்து அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் நாம் மறக்கணும்னு சொன்னால் நாம் வந்து எப்போதுமே ஆக்குபைடாக இருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது நமக்காகவே யோசிக்காமல் அடுத்தவங்களுக்காகவும் நம்ம யோசிக்கும் போது தான் நம்மளுடைய லைஃபு சந்தோஷமாக இருக்குமே தவிர வந்து நம்மளை மட்டுமே நம்முடைய குடும்பம் நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்மளோட பிள்ளை நம்மளோட இது இதே மாதிரி தான் போகும். ஆனால் வந்து நமக்கு அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களோட கஷ்டத்துல நாம் வந்து பங்கெடுக்கும்போது that you feel you அதோட ஹாப்பினஸ்ஸே டிஃப்ரெண்ட்டு, அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாம் வந்து படிச்சிருக்கணும், நம்ம வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கணுன்றது அவசியம். அது நம்மளுடைய இதில் கம்பேஷன் இருந்தாலே போதும். அந்த அடுத்தவங்களுக்காக வந்து நாம் வந்து என்ன என்ன உதவி பண்ண முடியும் நம்மால், அவங்களோட துயரத்தை எப்படி நாம் வந்து துடைக்க முடியுன்றது தான் நமக்கு நம்முடைய சிந்தனையாக இருக்கும்.
அதுதான் என்னுடைய ரிக்வெஸ்ட். என்னன்னு சொன்னால் வந்து எத்தனையோ பேர் படிச்சிருப்பீங்க, அது சின்ன பிள்ளை பக்கத்தில் உள்ள டியூஷன் சொல்லிக் கொடுக்குறது, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறது. அது அப்புறம் ஏழை பிள்ளைங்களுக்கு, இது இப்போ நம்ம மேடே இருப்ப வச்சுருக்குங்களேன், நம்ம மேடு பிள்ளைங்களே வந்து அது படிக்காமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் கொடுக்குறது. அந்த மேடுக்கு வந்து கால்வாசி மேட்ஸ் வர்றவங்களெல்லாம் வந்து அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து குடிகாரங்களாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி நாம் வந்து அவங்கள வந்து சீர்திருத்தணும். அப்புறம் இந்த மாதிரி விஷயம், சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் என்ன பண்ண முடியுதுன்றது நாம் வந்து பண்ணால் நம்ம ஹோல் சொசைட்டி, நம்ம கம்யூனிட்டி, நம்முடைய குடும்பம், நம்முடைய குடும்பமே இல்லை, நம்ம சமுதாயமே நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். என்னுடைய லைஃப் ஸ்டோரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நான் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. poongaatru, இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டு.